மின்சார குறித்து அவர்கள் கடிதம் எழுதிய பொழுது நமக்கு பாதுகாப்பாக அதன் அரசியல் உள்நோக்கம் ஒன்று இலவச இருந்தது. அதை அடிப்படையாக நாம் பாதுகாக்கப்படுவோம் என்று எண்ணியிருந்தோம். ஆனால் நமது மாநில அரசுகள் வந்து அவர் தக்க வைத்துக் கொள்ள ஆன ஒரு முயற்சிகளை மட்டும் வாரியத்தை பற்றி அவர்கள் கவலைப்படுவதாக தெரியும். அந்த மாதிரி எண்ணங்களை தான் இது போகுது. இப்ப நம்ம முதலமைச்சர் யூபியில வந்து பர்வாஞ்சல் டிஸ்காம்ல வந்து அந்த தொழிற்சங்க கூட்டமைப்பு தலைவர் வந்து ஒரு வாட்ஸ்அப் எல்லாத்துக்கும் பேசியிருப்பாரு. அதுல பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற அந்த ஆணைகளினுடைய ஏற்கனவே ஏற்பட்டிருக்கிற ஐந்து ஆணைகள் மற்றும் இப்ப தற்போது இருக்கிற ஆணைகள் அனைத்தும் தெளிவான ஒரு நடைமுறையை மற்ற மாநிலங்களில் எவ்வாறு கொண்டு சென்றார்களோ அந்த பிரைவேடைசேஷத்தை நோக்கி நகர்வதற்கான மூவ் வந்து தெளிவாக தெரிவிக்கிறது தெரியப்படுகிறது. இதை நீங்கள் எதிர்த்து வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு வாக்குறுதி வழங்கியுள்ளார். அவர் அந்த ஸ்ரீலங்கா தம்பி சொல்லியிருக்கார். அவரு அவங்க ஏற்கனவே அந்த பாடம் படிச்சிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுல வந்து மற்ற மாநில இருப்பவர்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு இயல்பான ஒரு பண்பு இருக்குது. அதிகமாக நூறு சதவீதம் மின்சாரத்திற்கான கட்டணத்தை செலுத்துபவர்கள் நமது மாநிலத்தில். மற்ற மாநிலங்கள்ல அப்படி கிடையாது. அவங்க கொடுத்தா தான் வாங்க முடியும். நம்மளாம் கலெக்ஷன் போய் போய் கேட்ட சுட்டு போயிடுவோம், கலெக்ஷனை பார்த்துட்டோம். ஆனா இந்த இடத்துல வந்து நீங்க இந்த எப்படி இந்த முறையை மாற்ற வேண்டும் என்பதற்காக தனிப்பட்ட விதமாக அனுப்பப்பட்ட நபராகத்தான் நான் வந்து வாரியத்தை அன்பார்ந்த தோழர்களே, இப்ப வந்து இன்றைய தேதியில் இன்றைய தேதியில் நம்ம வந்து நம்ம ஏற்கனவே கேட்டதை காலையில வந்து அவரு நம்ம மின்துறை அமைச்சர் தனிப்பட்ட விதமாக சொல்லியிருந்தாரு. நம்ம தொழிற்சங்கங்கள் வந்து எழுத்துப்பூர்வமான நடவடிக்கை வேணும்னு சொல்லியிருந்தோம். அதோட தொடர்ச்சியா நம்ம இன்னும் கேட்டது வந்து நம்ம மத்த ஐந்து மின் நிலையங்களை விட்டதையும் சேர்த்து தான் நம்ம கேட்டிருக்கிறோம். அது கொடுக்க வரையும் நம்ம ஓய மாட்டோம் என்றும் நமது நண்பர்கள் தெரிவித்துள்ளார்கள். அங்க அதோட முதல் கட்டமாக இப்ப வந்து எண்பத்தி ரெண்டு C M D TANGEDCO cooperative eighty two வந்து இன்றைய தேதியில் வித்ரான் செய்யப்பட்டுள்ளது. இது நமது போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி என்பதை இந்த நேரத்தில் அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல் வெற்றி, தொடர் வெற்றியை கண்டிப்பாக பெற்றுவிடுவோம்.
இப்ப நம்ம டிஸ்ட்ரிபியூஷன்ல மெயின்டெனன்ஸ்ல கான்ட்ராக்ட் சப்போஸ் இருந்திருந்தால் நம்ம இன்னைக்கு ஓஎன்டம் பிரிவு பணியாளர்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம அந்த தொழிலாளி நசுக்கத்தான் படுவான். அவனுக்கு வந்து குறைந்தபட்ச ஊதியமாக நானூத்தி பன்னெண்டெல்லாம் பேப்பர்ல தான் வரும். அவன் வந்து ஒரு நம்ம ஆத்தரைஸ்டா ஒரு ஐடி கார்டு அவனுக்கு கொடுக்க போறோம். அது வந்து அதுக்கே இன்னைக்கு ரேட் பேசிட்டு இருக்காங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் அந்த கார்டே அவனுக்கு கிடைக்கும். நம்ம ரெக்ரூட்மெண்ட் பண்றோமா இல்லையோ கான்ட்ராக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த வாய்ப்பை நல்கிறதுக்கு கிட்டத்தட்ட அவன் ஓஎன்டம்ல வந்து வேலை செஞ்சு அவன் டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த கான்ட்ராக்டர் அவன் டுவெண்ட்டி பர்சன்ட் அவன் ஓஎன்டம்ல வேலை செஞ்சு அவன் வசூல் பண்ணி அவன் கொடுக்கணும். அந்த நிலைப்பாட்டில் தான் அவன் வந்து இப்போ வேலை செய்ய போறான். அவனை வந்து வச்சு அந்த ஏஇ திறம்பட பணியாற்றணும். எந்த குறைபாடும் மேலே வரக்கூடாது. நித்தம் நித்தம் இன்னும் மக்கள் பாராட்டுற அளவுக்கு நம்ம வேலை செய்யணும். அவன் மேலே காலை வச்சுட்டு அவன் ரேட் பேசிட்டு ஏற முடியும். ஏன்னா அவன் சம்பளம் அப்பதான் கிடைக்கும். இல்லைன்னா எப்போ சேட்டல் பண்ண முடியாது. இதுக்கு நம்ம இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஃபுல்லாக நம்ம ஏஐயோட வேலை அது மட்டுமா இருக்கு இனிமேல். அப்படியே இருந்துட்டான். ஆமா, வேற ஒன்றும் பண்ண முடியாது. இப்பவே வந்து எல்லா ஒரு ஸ்கீம், அதாவது ஏற்கனவே சொன்னா பழைய முதல் மீட்டிங்ல எல்லாம் சொல்லியிருப்போம். நம்மளோட இப்போ விவசாய சங்கத்தில் வந்து மத்திய பிரதான கோரிக்கை என்னன்னா, விவசாயிகளுக்கு வந்து மானியத்துடன் சார்ந்த ஒரு பூங்கா இருக்குது. அதை வந்து மத்திய எடுக்கணுங்கிறது ஒரு பிரதான போராட்டமாகவும் போயிட்டு இருக்கு. நீங்க நம்ம மாநில அரசு எதுவும் பண்ண முடியாது. இன்னைக்கு வரைக்கும் இலவச மின்சாரம் நம்மளுடைய கோரிக்கை இதெல்லாமே வந்து மாநில அரசு நம்ம மாநில
அப்புறம் அந்த அன்னைக்கு
வேற ஒரு விஷயம் இல்லை. நம்ம முதல்ல எல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு உத்தரவை ரத்து பண்ணணும்னா ஒரு தொழிற்சங்க கூட்டத்திலேயே நான் சரி செய்யப்பட வேண்டிய விஷயம், வித்ட்ரால் பண்ணியிருக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு அத்தனை பேர் இந்த இடத்துல உட்கார்ந்து பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்தையும் நம்ம கிளப்பிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக இனியும் ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்பொழுது நம்மளோட ஒற்றுமைகள் மூலியமாக மட்டுமே அதை நம்ம வந்து சாத்தியமாகும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிற கூட்டுக்குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக இன்னும் இதை கேட்டிருக்காங்க. நம்ம மதியம் வந்ததுனால பொறியாளர்கள்ட்ட விஷயத்தை நாங்கள் வந்து இது எங்களோட திட்டம் அமையுது. பொறியாளர்களும் இந்த வெற்றியை ஈட்டும் வரை தொடர்ச்சியாக களத்தில் இருந்து நாங்கள் போராட்டங்களை சந்திப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவரும்
அறிவிப்பு வரும் வரை, கூட்டுக்குழு அறிவிப்பு வரும் வரை போராட்டம் தொடரும் இருக்கிறது. ஆகவே போராட்டம் தொடரும், போராட்டம் தொடரும். ஏனென்றால் நமக்கு இந்த ஒரு உத்தரவு மட்டும் போதாது. இந்த சந்தர்ப்பத்தை நாம் நழுவ விட்டால் மறுபடியும் வேறொரு சந்தர்ப்பம், இம்மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு குறைவு. ஆகவே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல இந்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த அவுட் சோர்சிங் சம்பந்தமாக போடப்பட்டிருக்கின்ற இந்த உத்தரவுகள் எல்லாம் ரத்து செய்யும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று கூட்டுக்குழு சார்பாக அனைத்து தொழிற்சங்கங்களும் அறிவிப்பு வந்திருக்கிறது. ஆகவே போராட்டம் தொடரும் என்பதை அறிவித்துக் கொண்டு அடுத்து அடுத்தபடியாக நம்மை வாழ்த்தி பேசுவதற்கு மருந்தும் மற்றும் விற்பனை கம்பெனியினுடைய மாநில செயலாளர், அதனுடைய பொறுப்பாளர் அவர்களை உங்கள் முன் வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றேன்.
அன்பிற்குரிய மின்வாரியத்தை பொதுத்துறை நிறுவனமாக பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்விலே திரளாக பங்கேற்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு மருந்து மற்றும் விற்பனை பிரதிநிதிகள் சங்கத்தின் சார்பில் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த அறுபத்தி மூன்று ஆண்டுகளாக தமிழகத்திலே தன்னிகரில்லா சேவையாக பொதுத்துறை நிறுவனமாக தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களினுடைய மின்சார தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மின்சார வாரியத்தை இன்றைக்கு உற்பத்தி விநியோகம் என்ற வகையில் தனியார் மயமாக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எதிராக தமிழகத்தினுடைய தமிழக மக்களினுடைய நலன்களை பாதுகாத்தே தீர்வேன் என்று இந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு தொலைக்காட்சியிலே தோன்றி அமைச்சர் பேட்டியை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். மின்சாரத்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு தொழிற்சங்கங்கள் வராததனுடைய நிலைமையில் தான் இன்றைக்கு பத்திரிகையாளர்களை அழைத்து தான் இந்த பேட்டியை மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று பத்திரிகையாளர்கள் சேர்க்க வேண்டும் என்ற வேண்டுகோளை திரும்ப திரும்ப மின்சாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கமணி அவர்கள் முன்வைத்து பத்திரிகையாளர் சந்திப்புகளை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார். அது தொலைக்காட்சிகளிலும் வந்து கொண்டே இருக்கிறது. உண்மையிலேயே இந்த மின்சார வாரியத்தை பாதுகாக்க வேண்டும் என்று போராடக்கூடியவர்கள் தான் இந்த தமிழக நலனிலே அக்கறையுள்ளவர்களே ஒழிய பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மின்சாரத்துறை அமைச்சர் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தோழர்கள் பேசும்போது கூட சொன்னார்கள், அவுட் சோர்சிங்லே இன்றைக்கு அந்த முடிவு வாபஸ் வாங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் தமிழகத்தில் மின்சார வாரியத்தை பொதுத்துறையாக பாதுகாப்போம் என்ற நோக்கத்திற்காக நாம் போராடி இருக்கக்கூடிய என்னுடைய போராட்டத்தினுடைய முதல் வெற்றியாக இதை பார்க்கிறோம். ஆனால் இறுதி வெற்றி கிடைக்கும் வரை காத்திருப்பு போராட்டம் தொடரும் என்று போராட்டக் குழு அறிவித்திருக்கிறது. இறுதி வெற்றியை பெற்று காத்திருப்பு போராட்டத்தை முடிக்க வேண்டிய நிலைமை இப்பொழுது அமைச்சரினுடைய கையிலே இருக்கிறதே ஒழிய போராட்ட குழுவினுடைய தலைவர்களினுடைய கையிலே இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நவம்பர் ஐந்தாம் தேதி, நவம்பர் இருபதாம் தேதி என மின்சார வாரியத்தினுடைய வாரிய தலைவரை சந்தித்து பேசுவதற்காக தொழிற்சங்கங்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி இருக்கிறது. ஒரு வாரிய தலைவரோடு பேசுவதற்கே தொழிற்சங்கங்கள் போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால், அப்படி போராடி நடத்திய பேச்சுவார்த்தையில் பங்கெடுத்த பதினெட்டு தொழிற்சங்கங்களும் ஒரே குரலிலேதான் கோரிக்கையை முன்வைத்தது மின்சார வாரிய தலைவரிடம். துணை மின் நிலையங்களை தனியார் மயப்படுத்தக் கூடாது என்ற கோரிக்கையை வலியுறுத்திதான் ஒவ்வொரு தொழிற்சங்கமும், தொழிற்சங்கங்களிலே வேறுபாடு இருக்கலாம், ஆனால் வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த மின்சார வாரியத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு பதினெட்டு தொழிற்சங்கங்களும் வைத்த கோரிக்கையை மின்சார தலைவர் ஏற்க மறுத்ததினுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு தமிழகம் இந்த போராட்டத்திலே தள்ளி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் மின்சார வாரிய தொழிலாளிகளோ அதிகாரிகளோ கிடையாது. தலைமை தாங்கக்கூடிய மின்சார வாரிய தலைவரும் அமைச்சருமே அதற்கு முதன்மை பொறுப்பாக இன்றைக்கு விளங்க வேண்டும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஏதோ இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டு விட்டதன் விளைவாக தமிழகத்திலே மின்சார தட்டுப்பாடும் மின்சார சிக்கல்களும் உருவாகும் என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சரை பார்த்து சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் பேர் பணியாற்றிய மின்சார வாரியத்தில் எண்பதாயிரம் ஆட்களாக பணியாட்களாக இன்றைக்கு குறைந்திருக்கக்கூடிய நிலைமையிலும் ஒரு நாளும் மின்சார உற்பத்தியிலோ மின்சார விநியோகத்திலோ தடை செய்யாமல் வழங்கிய பெருமை இந்த தொழிலாளிகளை சாரும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இயற்கை பேரிடர்கள் இன்றைக்கு தனியார் மயமாக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த தமிழகத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடிய நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். வர்தா புயல் வந்த பொழுதும் சரி, ஒக்கி புயல் வந்த பொழுதும் சரி, இந்திய தேசத்தினுடைய திருக்கோவில்களாக விளங்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் தான் வர்தா புயலையும் ஒக்கி புயலையும் வீரம் கொண்டு எதிர்கொண்டு தமிழக மக்களுக்கு சேவை செய்த துறை என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அன்றைக்கு ஒரு பேச்சு, இன்றைக்கு ஒரு பேச்சு என்று பேசிக் கொண்டிருக்க கூடாது. டெல்டா மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட பொழுதும், புதுக்கோட்டை மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட பொழுதும் என்னுடைய தமிழ் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு மின்சாரம் வழங்குவதற்காக என்னுடைய குடும்பத்தை விட்டு கூட பத்து நாள் ஒரு மாதம் தங்கியிருந்து கடமையாற்றியவன் மின்சார தொழிலாளி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உங்கள் முன்னாடி வைக்கக்கூடிய கோரிக்கை. எந்த தனியார் செய்வான் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். வர்தா புயல் காலத்திலே சென்னையில் ஓடிய அனைத்து ஆம்னி பஸ்களும் நிறுத்திக் கொண்டன தங்களுடைய சேவையை. ஓலா என்று சொல்லக்கூடிய கால் டாக்ஸி நிறுவனமும் அனைத்து ரெட் டாக்ஸி என்று சொல்லக்கூடிய அனைத்து நிறுவனங்களும் கால் டாக்ஸி நிறுவனங்களும் தங்களுடைய சேவையை நிறுத்திக் கொண்ட பொழுதும் பொதுமக்களுக்காக எம்டிசி என்று சொல்லக்கூடிய அரசு போக்குவரத்து மட்டுமே செயல்பட்ட வரலாற்றை ஆட்சியாளர்கள் யோசித்து பார்க்க வேண்டும்.
இன்றைக்கு நியாயத்திற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளிகள், மின்சார வாரிய தொழிலாளிகள் ஏதோ ஊதிய உயர்வுக்காக மட்டுமல்ல, இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பொதுத்துறையிலே சிறந்து விளங்கினால் மட்டுமே இந்திய தேசம் விளங்க முடியும், தமிழ் தேசமும் விளங்க முடியும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி போராடி கொண்டிருக்கிறார்கள். அவுட் சோர்சிங் யாருக்கு லாபம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் வழக்கு ஒன்று இருக்கிறது என்பதனால் எங்களால் ஆட்களை நிரப்ப முடியவில்லை என்று சொல்லுகிறீர்கள். அனைத்து தேர்வுகளையும் நடத்திவிட்டு இன்றைக்கும் காத்திருப்பில் வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு பேட்டி கொடுக்கிறார் டிவியிலே, தொழிற்சங்கங்கள் வழக்கை வாபஸ் வாங்கினால், தொழிலாளி வழக்கை வாபஸ் வாங்கினால் பத்தாயிரம் பணியிடங்களை வெள்ளிக்கிழமை நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். ஐந்தாயிரம் பணியிடங்களை ஜனவரியிலே நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். இதே தொழிற்சங்கங்களோடு தொழிலாளிகள் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்ற பொழுது ஒப்பந்தத்திலே அனைத்து தொழிற்சங்கங்களும் கையெழுத்திட்ட வரலாறு நான் மின்துறை அமைச்சராக இருந்த பொழுதுதான் என்று தங்கமணி பேசுகிறார். நிச்சயமாக வரவேற்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் நடைபெற்றதனுடைய விவரம் என்ன? இருபத்தி இரண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் நடந்த தொழிற்சங்கங்களுடைய ஏற்பட்ட ஒப்பந்தத்திலே நீங்கள் ஒத்துக்கொண்டது என்ன? ஒப்பந்த தொழிலாளிகளை அடையாளம் கண்டு மின்வாரிய தொழிலாளிகளாக நியமிப்பேன் என்று சொன்னதன் விளைவாகத்தான் அனைத்து தொழிற்சங்கங்களும் அதிலே கையெழுத்திட்டன என்பதை உணர வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஒப்பந்த தொழிலாளிகள் தனியாரிடம் கான்ட்ராக்ட் இருப்பதனால் அவர்கள் பணிகளை பற்றி எங்களுக்கு தெரியாது என்று பேசக்கூடிய ஒரு அமைச்சரினுடைய செயல் நியாயமானதுதானா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கும் மின்வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளிகளுடைய பணி மிகவும் அற்புதமான அளவிலே இன்றைக்கு மின்சார வாரியம் விளங்குகிறது என்று சொன்னால் அதிலே ஒப்பந்த தொழிலாளிகளுடைய ரத்தமும் சதையும் இருக்கிறது என்பது அமைச்சருக்கு தெரியாதா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஆனால் உண்மைக்கு மாறாக இன்றைக்கு பேசிக் கொண்டிருப்பதை எல்லாம் மாற்ற வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு போராட்ட களத்திலே ஒட்டுமொத்தமாக நாம் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிறது. ஈரோடு, நெல்லை உட்பட இன்றைக்கு புனல் மின்சார உற்பத்தி நிலையங்கள் தனியாருக்கு தாரை வார்க்க வேண்டும் என்று துடிதுடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஐந்து துணை துணை மின் நிலையங்கள் சங்கராபுரம், சமயநல்லூர், திருப்பத்தூர் தலைமை அலுவலகத்திலே இருக்கக்கூடிய அந்த துணை மின் நிலையங்களை கூட நூற்றுக்கணக்கான கோடி மதிப்புள்ள மின்சார வாரியத்தினுடைய சொத்துக்களை நான்கு லட்சம் ரூபாய் டெபாசிட் கட்டினால் தனியாருக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் யாருக்கு சாதகமாக இருக்கிறீர்கள் என்பதுதான் தொழிலாளிகள் உங்கள் முன்பாக வைக்கக்கூடிய கோரிக்கை. இந்த தேசத்தினுடைய வரிப்பணத்திலே, மக்களினுடைய வரிப்பணத்திலே உருவான மின்சார வாரியத்தை இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்க்க அமைச்சர் முயற்சி செய்தாலும் சரி, முதலமைச்சர் முயற்சி செய்தாலும் சரி, மின்சார வாரியத்தை பாதுகாப்பேன் என்ற உன்னத நோக்கோடு இந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய இந்த தொழிலாளிகள் ஒரு காலத்திலும் மின்சார வாரியத்தை தனியாருக்கு தாரை வார்க்க அனுமதியோம் என்பதை உரத்து சொல்லக்கூடிய போராட்டம் தான் இந்த போராட்டமாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
யோசித்து பார்க்க வேண்டும். மின்சார வாரியத்திலே பணியாற்றக்கூடிய தொழிலாளி மின்சார வாரியத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திலே போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நடத்திய அட்டூழியங்களை யோசித்து பார்க்க வேண்டும். நான்கு மணி நேரத்திலே நாலு கோடி ரூபாய் நீங்கள் பின்பற்றிய தவறான கொள்கையினுடைய விளைவாக மின்சார வாரியத்திற்கு இழப்பு ஏற்பட்டதை உணர்ந்துதான் இன்றைக்கு தொழிலாளிகள் தனியார் மயம் வேண்டாம் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். மின்சார வாரியத்திலே நவ உதயா என்று சொல்லக்கூடிய எல் அண்ட் டி நிறுவனம் இருந்தது. கம்ப்யூட்டர் பில்லிலே மின்சார சேவையை வசூல் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் அவர்களுக்கு பணம் கட்டாத அரசை கண்டித்து மின்சார வாரியத்திற்கு எதிராக பாஸ்வேர்டை மாற்றிவிட்டு ஒரு மணி நேரம் வந்து மின்சார கட்டணம் கட்ட முடியாமல் போனது என்று சொன்னால் தனியார் நிறுவனங்கள் எவ்வாறு அரசுக்கு கூட எதிராக இருக்கிறது என்பதற்கு சிறந்த உதாரணம். ஆனால் நீதிமன்றத்திற்கு சென்றுதான் அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் இங்கு போராடக்கூடிய தொழிலாளிகள் மின்சார வாரியத்தையும் தமிழர்களினுடைய உரிமைக்காகவும் நடத்தக்கூடிய போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என இந்த நேரத்திலே வாழ்த்துவதோடு இந்த இவர்கள் தங்களுடைய சம்பளத்திற்காகவோ இந்த ஊதிய உயர்வுக்காகவோ பணி நிரந்தரத்துக்காகவோ போராடுகிறார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த தமிழக மக்களினுடைய நலனை, இந்த தேசத்தினுடைய வளங்களை பாதுகாப்பதற்காக நீங்கள் நடத்தக்கூடிய போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என மீண்டும் ஒரு முறை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். தொழிற்சங்கங்கள் தவறான தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பது அரசாணை என்ன சொல்லுகிறது? புரொடெக்டட் ஏரியா என்று சொல்லக்கூடிய இடங்களில் கான்ட்ராக்டை விடமாட்டோம் என்று தமிழக அரசு சட்டம் சொல்லுகிறது, நாங்கள் சொல்லவில்லை. அந்த சட்டத்தை அரசே மீறலாமா என்பதுதான் இந்த தொழிலாளிகள் உங்கள் முன்னாடி வைக்கக்கூடிய கோரிக்கை. மின்சார வாரியம் செயல்படக்கூடிய இடங்கள் அனைத்தும் புரொடெக்டட் ஏரியா என்று இருக்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கு தனியாரை கான்ட்ராக்டை ஊக்குவிக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கு ஒருபோதும் நாங்கள் துணை போக மாட்டோம் என்று உரத்து சொல்லக்கூடிய வகையில் இன்றைக்கு ஒப்பந்த தொழிலாளிகளுடைய நிலைமை என்ன? எந்த அரசும் மனித உயிருக்கு விலையை தீர்மானிக்க முடியாது. ஆனால் ஒப்பந்த தொழிலாளி விபத்திலே இறந்து விட்டார் என்று சொன்னால் ஐந்து லட்சம் ரூபாயை நீ கொடுத்து விட்டு வந்து என்னிடம் பெற்றுக்கொள் என்று ஒரு அரசு சொல்லுகிறது என்று சொன்னால் மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த தொழிலாளிகளுக்கு விலையை நிர்மாணிப்பதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது என்பதைத்தான் மின்சார வாரிய தொழிலாளிகள் கேட்கிறார்கள். ஒரு உயிரின் விலை ஐந்து லட்சம் மட்டும்தானா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இருபத்தி மூணாயிரம் களப்பணியாக இருந்தாலும் சரி, எட்டாயிரம் ஒயர்மேன் பணிகளும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐடிஐ படித்து ஐடி படித்தவர்களும் ஐநூறு ஏஇ பதவிகளும் காலியாக இருக்கக்கூடிய நிலைமையிலே கூட மின்சார வாரியத்தில் ஐம்பத்தி இரண்டாயிரம் பதவியிடங்கள் காலியாக இருக்கும் பொழுது கூட மின்சார சேவையை ஒருபோதும் நிறுத்தி வைக்காமல் தன்னுடைய கூடுதல் பணிச்சுமையும் ஏற்றுக்கொண்டு தமிழக மக்களுக்காக உழைத்த இந்த மக்களினுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இன்றைக்கு பொதுத்துறை என்பது இந்தியாவினுடைய கோவில்கள் பொதுத்துறையை பாதுகாக்க நீங்கள் நடத்தக்கூடிய போராட்டம் அது விநியோகம் உற்பத்தியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய போராட்டத்தை மேலும் முன்னுக்கு கொண்டு செல்வோம், வெற்றி பெறுவோம் என சொல்லிக்கொண்டு இரண்டாயிரத்தி முன்னூறு மின்சார சட்டத்தில் தனியார் மயமாக்குவதற்கு ஏதுவாக விநியோகம், மின்சார உற்பத்தி, மின் தொடரமைப்பு பாதைகள் என்று மூன்றாக பிரித்தாலும் சரி, தமிழக அரசு இன்றைக்கு வரை தனியார் மயமாக்க முடியவில்லை என்று சொன்னால் நம்மளுடைய ஒன்றுபட்ட போராட்டம் தான் தீர்வு என்பதை உணர்ந்து போராட்டத்தை வலுப்படுத்துவோம். கோரிக்கைகளை வெல்லும் வரை நாம் போராடுவோம். உங்களோடு தமிழ்நாடு மருந்து மற்றும் விற்பனை பிரதிகளும் இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியும் உங்களோடு துணை நிற்கும். போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, உண்மையிலேயே சோர்ந்து போயிருக்கின்ற இந்த நேரத்திலே அவருடைய பேச்சு நம்மளெல்லாம் தட்டி எழுப்பிவிட்டது. மிக அருமையான ஒரு பேச்சு. நமக்கு வெட்கத்தை விட்டு சொல்லுகின்றேன், நமக்கு தெரியாத சில நிகழ்வுகளை கூட அவர் தெல்ல தெளிவாக பட்டியலிட்டு சொல்கிறார். ஒரு மருந்து விற்பனையிலே சங்கத்திலே பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒருவர் மின்சார வாரியத்திலே இன்றைக்கு வரைக்கும் என்ன நடக்கிறது, எங்கெங்க என்னென்ன நடக்கிறது, அட்டூழியங்கள் என்னென்ன நடக்கிறது, எந்தெந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றன, வாரிய தலைவர் என்ன செய்கிறார், அமைச்சர் என்ன சொல்கிறார் என்பதை புட்டு புட்டு தெளிவாக பேசியிருக்கின்றார். காலையிலிருந்து இப்போ இன்று வரை நிறைய பேர் நாம் பேசினோம். அந்த பேச்சுக்களை எல்லாம் இவருடைய பேச்சு அடிமைப்படுத்தி விட்டது. உண்மை சொல்ல போனால் அனைத்தையும் தொகுத்து மிக சிறப்பாக வழங்கிவிட்டார். அவருக்கு நமது அனைவரும் சார்பாகவும் கூட்டுக்குழுவின் சார்பாகவும் மிகப்பெரிய நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வேலுமணி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ முன்னாடி முன்னாடி நம்ம பொறியாளர் சங்கத்தை சேர்ந்த செயலாளர் சொன்னார், நம்ம பொறியாளர் கழகத்தின் பொதுச் செயலாளர் அவங்க ஆற்றிய உரையை பற்றி. அந்த உரையோட ஆனது ஒரு சின்ன இருக்கு, அது போட்டு காமிக்கணும். அனைத்து மகளிர் சார்பாக அவங்க பேசியிருக்காங்க. அது அது
.
இது கேட்காதுங்க சார்.